وبركاته.
وعليكم السلام.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. صدق الله العظيم. அல்லாஹ்வின் பேரருளால் எட்டாம் தினத்தினுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீது அல்லாஹு தஆலா அவனது அருளை குன்றாது குறையாது பொழிவானாக. புனித இரவுகளின் வாயிலாக நரக விடுதலை வழங்கும் நாயன் நம் யாவரையும் அந்த பட்டியலில் சேர்த்தருள் புரிவானாக.
ஆமீன்.
நல்லோர்களே, முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டிய பண்புகள் குறித்து அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட ஆயத்துக்களின் வாயிலாக சொல்லித் தருகிற பொழுது ஓரிடத்தில் அல்லாஹ் இப்படி பேசுகிறான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, லா தஹூனுல்லாஹ வர் ரசூல வ தஹூனு அமானாத்திக்கும். அதாவது அல்லாஹ்வுக்கும் அவனது ரசூலுக்கும் நீங்கள் மோசம் செய்ய வேண்டாம், நீங்கள் அறிந்து கொண்டே. வ தஹூனு அமானாத்திக்கும் அன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்து கொண்ட நிலையில் உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அந்த பொருளிலும் மோசம் செய்ய வேண்டாம் என்று பேசுகிறார். அதாவது ஒட்டுமொத்தத்தில் மோசம் செய்யாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது அல்லாஹு தாலா நமக்கு வழங்கிய உடலும் உயிரும் மாபெரும் அமானிதம். அதாவது அமானிதங்கள் என்பது பல வகை. ஒருவர் நம்மிடத்தில் ஒரு பொருளை கொடுத்து வைக்கிறார், அதை பாதுகாப்பாக திரும்ப ஒப்படைப்பது, இதுவும் அமானிதம்தான். ஒருவர் நம்மை நம்பி அவருடைய கல்லாவில் அமரச் செய்கிறார், அவருடைய பொருளுக்கு எந்த சேதாரமும் வராமல் அவரிடத்தில் அதை ஒப்படைப்பது. நம்மிடத்தில் நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்கிறார், அந்த பொறுப்பை சிந்தாமல் சிதறாமல் எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாம அதை செம்மையாக நடத்தி இதுவெல்லாம் அமானிதங்கள். ஆனால் பிரதான அமானிதம் என்று சொல்லப்படுவது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல்ல நம்மிடத்தில் இருக்கிறது நிறைய விஷயங்கள். ஒன்று நம்முடைய உடல், நம்முடைய உயிர். இந்த உடலும் உயிரும் நம்முடைய மிகப்பெரும் அமானிதம். எப்படி பிறருடைய பொருளை நம்முடைய இஷ்டத்துக்கு செலவு செய்ய முடியாதோ, பிறர் நம்மிடத்தில் ஒரு பொறுப்பை நம்பி கொடுத்தால் அந்த பொறுப்பில் நாம் தாறுமாறாக நடந்து கொள்ள முடியாதோ, இதே போன்றுதான் நம்முடைய உடலையும் நாம் தாறுமாறாக நடத்த முடியாது. நம்முடைய உடல் உறுப்புகளையும் அப்படி இப்படி நாம் செய்திட முடியாது. அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் தற்கொலை என்பதற்கு அனுமதியே இல்லை. தற்கொலை என்பதற்கும் அனுமதி இல்லை, உடலை வருத்தி கொள்வதற்கும் அனுமதி இல்லை. ஒரு மனிதர் உடலை வருத்தி கொண்டு இபாதத்து செய்ய முற்படுகிறார், இரவெல்லாம் நின்று வணங்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சாங்க, ஏன் உனக்கு இந்த வேலை, நான் சொன்னனா?
இரவெல்லாம் நின்று வணங்க போறேன்னு சொன்னியாமே, கண்ணுக்கென்று ஒரு கடமை இருக்கிறது, உடலுக்கென்று ஒரு கடமை இருக்கிறது, உனக்கென்று ஒரு கடமை இருக்கிறது. அப்படிலாம் வணங்கணுங்கிற அவசியமே இல்லை. ஒருவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, நடந்தே ஹஜ்ஜுக்கு வருவன் நியத்து வச்சாராம். நடந்தே ஹஜ்ஜுக்கு வருவன் நேர்ச்சை செஞ்சிருக்கிறார். அதே போல பெருமானாருக்கு முன்னால் அவர் கடந்து செல்கிறார் தன்னுடைய இரு மகன்களினுடைய துணையோடு. அவர் தள்ளாடி தள்ளாடி போறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவர் எங்க போறாருன்னாங்க. யார சொல்லலாம், இவர் நடந்தே ஹஜ்ஜுக்கு வர்ற நியத்து வச்சிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் சிரமப்படுவதை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவர். இவர் சிரமப்படுவதால் அல்லாஹ்வினுடைய அந்தஸ்து ஒன்றும் உயரப்போவதில்லை. யார் இவரை இப்படி நேர்ச்சை செய்ய சொன்னது? முதலில் இவர் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யட்டும், இவரை வாகனத்தில் ஏறி போகச் சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ஒது செய்ய முடியல, தண்ணீரில் கை வைத்தால் காய்ச்சல் வரும், தண்ணீரில் கை வைத்தால் உடல் பாதிக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க ஒது செய்ய வேண்டாம், அதற்கு பகரமாக தயம்மம் செய்து கொள்ளுங்கள். ஒரு மனிதர் நின்று தொழ முடியவில்லை, அவரால் நின்று தொழ முடியல, மார்க்கம் சொல்லுகிறது அமர்ந்து தொழுது கொள்ளுங்கள். எந்த நிலையிலும் உடலை வருத்துவதற்கு, அதை சிரமத்தில் ஆழ்த்துவதற்கு இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை. இரவு முழுக்க நான் நின்று தொழ போறேன் நியத்து வைக்கிறாரு, அந்த நியத்தே தப்பு. முதல்ல 5 நேரம் தொழுதாயா, முன்பின் சுன்னத்துக்களை பேணினாயா, முடிந்தால் தஹஜ்ஜத்து தொழுதாயா, அதோட நிறுத்திக்க. நான் இபாதத்து செய்யறேன், செய்ய முடிஞ்சா செய்ய வேண்டியதா, இல்லைன்னு இல்லை. இபாதத்து செய்கிறேன் என்ற பெயரிலே இவருடைய உடலை இவரே வருத்தி கொண்டு பகல் பூரா படுத்து தூங்குவார். மனைவி மக்கள் யார் பார்க்கிறது? நைட்டு பூரா நின்று வணங்கினார் அப்படின்னு சொன்னா பகல்ல மனைவிக்கு யாரு சேவகம் செய்வார், பிள்ளைகளுக்கு யாரு இன்னும் பிற கடமைகளை செய்வது? இவர் தானே செய்யணும். இப்ப இவரை பாட்டு நான் இபாதத் செய்யறேன் இபாதத் செய்யறேங்கிற பேர்ல பள்ளிவாசல்ல வந்து தொழுது தொழுது படுத்து தூங்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா, இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் விரும்பவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல, இது இபாதத் மட்டுமே இபாதத் அல்ல. தொழுவது, நோன்பு நோற்பது, ஜகாத்து கொடுப்பது, இதெல்லாம் இபாதத்து தானே. இது மட்டும் இபாதத்தா? இல்லையே. மனைவி மக்களை பாதுகாப்பதும் இபாதத், மனைவிக்கு நீ உழைத்து கொடுப்பதும் இபாதத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனைவியினுடைய வாயில் ஒரு கவள உணவை நீ ஊட்டி விடுவதும் இபாதத், அதற்கும் நன்மை உண்டு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுமனே தொழுதாம்பா இபாதத்து, ஜக்காத்து தாம்பா இபாதத்து, நோன்பு வச்சுக்க அதை மட்டும்தான் இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய மனைவி மக்களை பாதுகாப்பதற்கும் நன்மை கொடுக்கப்படும். உன்னுடைய மனைவி மக்களை பாதுகாப்பதற்கு நீ செலவு செய்கிறாய் அல்லவா, அதற்கு தர்மம் செய்த கணக்கு உண்டு, அந்த நன்மை உனக்கு கிடைக்கும்.
உன்னுடைய சால்னாவில் இருந்து கொஞ்சம் போல சால்னாவை குழம்பு எடுத்து அண்டை வீட்டுக்காரனுக்கு கொடுத்தால் அதற்கும் நன்மை உண்டு. அப்ப எந்த செயலுக்கு நன்மை உண்டு என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அதுவும் ஒரு வகையில் இபாதத்து தான். பிறருக்கு இடையூறு கொடுக்காமல் இருப்பது, பிறருக்கு தொல்லை ஏற்படாமல் நீ பார்த்துக் கொள்வது, அதுவும் இபாதத். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, நான் சொல்ல வந்தது, நம்முடைய உடலை வருத்தி கொள்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை. எல்லா விஷயங்களிலும் சௌகரியங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த சௌகரியங்களை பயன்படுத்தி மார்க்கம் சொன்ன முறைப்படி நம்முடைய இபாதத்தை ஆக்கி கொண்டால் எல்லா காலமும் எல்லா இபாதத்தும் செய்யலாம். எல்லா காலமும் என்ன செய்யலாம்? எல்லா இபாதத்தும் செய்யலாம். சீசன்ல மட்டும் செஞ்சுட்டு விடுறது அப்படிங்கிறது எதுக்குன்னு சொன்னா நமக்கு பழக்கம் இல்லாம போச்சு. ஒரேடியா வந்து முட்டுவோம் மோதுவோம் ரமலானுடைய காலத்துல. அதனால வரக்கூடாதுன்னு சொல்லல, எல்லாரும் வாங்க. தொழுகைக்கு எப்படி இப்போ ஆர்வமா வர்றோமோ இதே ஆர்வம் என்பது மறுபடியும் இருக்க வேண்டும். ஏன் இருப்பதில்லை என்றால் இதில் அப்படியே மூழ்கிறார். ஒரு வண்டி வேகமா போகுது அப்படின்னு சொன்னா எங்கேயோ போய் முட்டி நிக்க போகுதுன்னு அர்த்தம். இப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வந்தது, உடலை வருத்தி கொள்வதற்கு அனுமதி இல்லை. காரணம் என்னன்னா அது நமக்கு சொந்தமானது அல்ல. நம்முடைய கண்ணும் நம்முடைய காதும் சல்லல்லாஹு தனித்தனியா சொல்றாங்க. கண்ணும் அமானிதம், காதும் அமானிதம், லிசான் நாவும் அமானிதம், உன்னுடைய உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் அமானிதம். அமானிதம் அமானிதம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமானிதம்னா என்ன? உனக்கு சொந்தமானதல்ல. உன்னோடு இவைகள் இருப்பதால் உனக்கு சொந்தமா? நீயா கண்ணை படைத்தாய், நீயா செவிகளை படைத்தாய், நீயா நாவை படைத்தாய், நான் அல்லவா படைப்பாளன்? நான் எப்படி கொடுத்தேனோ அதை பாதுகாப்பது உன் பொறுப்பு. நீ அப்படி பாதுகாக்கலன்னு சொன்னா அதற்கும் விசாரணை உண்டு மறுமை. எனவேதான் உடல் உறுப்புகளை சிதைப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இன்று சில உறுப்புகளை சிதைத்துக் கொள்வது அது நவநாகரீகமாக கருதப்படுகிறது. கண்களில் ஏதோ ஒன்றை ஒட்டி கலராக மாற்றிக்கொள்வதும், நாவை இரண்டாக கிழித்து அதை ஒரு டிசைனாக ஆக்கிக் கொள்வதும், காதுகளிலே இப்படியாக கடுக்கன்கள் போட்டுக் கொள்வதும், காதை இரண்டாக கிழித்துக் கொள்வதும் பார்க்கிறோமா இல்லையா? திருச்சியில ஒருத்தன் மாட்டினா பாத்தீங்களா? அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படியெல்லாம் செய்வது மார்க்கத்தில் ஹராம். அல்லாஹ் கொடுத்த உறுப்பை இப்படியே புருவத்தை சிதைப்பது, புருவத்தை அப்படி இப்படி செய்யறது, இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லை. வளருகிற முடியை வெட்டி கொள்ளலாம். தாடி வளர்ந்தால் அதை சரி செய்து கொள்ள இஸ்லாம் அனுமதிக்கிறது. நகம் வளர்ந்தால் அதை சரி செய்து கொள்ள இஸ்லாம் அனுமதிக்கிறது. இது தவிர உள்ள இன்ன பிற உறுப்புகளை அப்படி இப்படி மாற்றி அமைத்து இப்படி டிசைனா வச்சுக்கலாம், அப்படி செஞ்சுக்கலாம், இப்படி செஞ்சுக்கலாம், அனுமதி இல்லை. அல்லாஹ் எப்படி கொடுத்தாலும் அது மாதிரி.
கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை சொல்ல வருவது இவைகளெல்லாம் அமானிதம் மார்க்கத்திலே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ்வலு மா ஹலகல்லாஹு தஆலா மினல் இன்சானி ஃபர்ஜஹு. மனித உடலில் அல்லாஹு தஆலா முதன் முதலாவதாக படைத்தது எதுவென்றால் அவனுடைய மறைவிடத்தை தான் அல்லாஹ் படைத்தானா முதன் முதலாவதாக. இதை நான் உனக்கு அமானிதமாக வழங்கியுள்ளேன். அல்லாஹ் சொல்றான், இதை நான் உனக்கு அமானிதமாக வழங்கி இருக்கிறேன். எனவே இதனை உரிய முறையில், அதாவது ஹலாலான வழியில் இதை பயன்படுத்திக் கொள். அதை நீ பாதுகாத்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அவ மறை உறுப்பை தவறான வழிகளில் அதை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு தடை இங்கு இருக்கிறது. அதே போல மனிதன் பேசுகிற சொற்களும் அமானிதம் தான். மனிதன் பேசுகிற பேச்சு இருக்குது பாத்தீங்களா, ஒரு முஸ்லிமினுடைய ரகசியத்தை பாதுகாப்பது அமானிதம். நம்முடைய நெருங்கிய நண்பர் என்பதற்காக அவர் குடும்ப சம்பந்தமான விஷயத்தை ரகசியமா சொல்லியிருப்பார், ஒரு ஆறுதலுக்காக சொல்லுவார். ஆனா யார்ட்டையும் சொல்ல மாட்டார். நெருங்கிய நண்பர் தக்வா உடையவரா இருக்கிறார், பேணுதல் உடையவரா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரிடத்துல சொல்றதுனால நமக்கு ஒரு நிம்மதி ஏற்படுமேன்னு சொல்லி தன்னுடைய வீட்டில் உள்ள சில பிரத்யேகமான விஷயங்கள் எல்லாம் சொன்னார் அப்படின்னு சொன்னா அதை இவர் பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாம சொல்லிட்டு சொல்லவும் செய்வாங்க. ஏதோ நான் உங்கள்ட்ட மனசுல உள்ளதை சொல்லிட்டேன், தயவு செய்து இது வெளியே போகாம பார்த்துங்க. இவர் சொல்லாம இருந்தாலாவது இந்த ஆள் பேசாம இருந்திருப்பான். ஒரு வைத்தியர் என்ன செஞ்சாரா, மருந்தை கொடுத்துட்டு இந்த மருந்தை சாப்பிடும் போது குரங்க நினைக்காதன்றான். மருந்து சாப்பிடப்பா வயிற்று வலிக்கு, ஆனா மருந்து சாப்பிடும் போது குரங்க நினைக்காதேன்றானா. மருந்து டப்பாவை திறந்த உடனே குரங்கு சிந்தனை தான் வருது. குரங்கு சிந்தனை வந்து அந்த மருந்து வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டான். இவன் திறந்து பார்க்கறான், குரங்கு ஞாபகம் வருது. இவன் வைத்தியர் சொல்லாம இருந்தாலும் குரங்கினுடைய சிந்தனை அவனுக்கு வந்திருக்காது. ஆனாலும் இது முக்கியமான விஷயங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதனால சொல்லிட்டார், ஏதோ மனசுல உள்ளதை சொல்லிட்டேன்பா, பாரத்தை நான் இறக்கி வச்சுட்டேன்பா, யார்ட்டையும் சொல்லாதுன்னு சொல்லிடுவாரு. அதுதான் பெரிய தப்பா போச்சு. இவர் என்ன செய்வாரு, நோட்டீஸ் அடிச்சு ஒட்டாத குறைய எல்லாத்தையும் சொல்லிடுவார். அதே போல சிலர்ட்ட பழக்கம் இருக்குது, ஒரு தகவல் நம்மள்ட்ட சொல்லிடுவாங்க, சொல்லிட்டு ஹசரத் உங்கள்ட்ட மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, ஹசரத் துவா செய்யுங்க போயிடுவார். அப்ப இன்னொருவர் வந்து நம்மள்ட்ட சொல்லுவார், பாய் வந்தாரா, பாய் என்கிட்ட வந்தாரு, இந்த மாதிரி விஷயம் சொல்லிட்டு போனாரு. அப்படியா? அப்பதான் நமக்கு தெரியும், நம்மள்ட்ட மட்டும்தான் சொல்லிட்டு போனாரு நினைச்சு இவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அப்ப இன்னொரு பாய் வருவார், அவர் வந்து சொல்லுவார், ஓ நம்மள்ட்ட சொல்லும் போது நம்மள்ட்ட மட்டும்தான் சொல்லிட்டு போனதா சொன்னாரு, அவரே ஊரு பூரா நோட்டீஸ் அடிச்சு விட்டுட்டு போயிடுவார். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அமானிதங்கள் என்பது பொருளில் மட்டுமல்ல, உடலில் மட்டுமல்ல, உறுப்புகளில் மட்டுமல்ல, ஒருவர் சம்பந்தப்பட்ட ரகசியத்தை பாதுகாப்பதிலும் அமானிதம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில பேர் நம்ம இடத்துல ஒரு சங்கதியை சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, அதாவது கொஞ்சம் யார்ட்டையும் தெரியாம பார்த்துங்க, ரகசியமா வச்சுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பயப்படுவாங்க.
ஏன்னா நம்மள்ட்ட இருந்து இப்ப திருப்பி பதில் வந்துடும்ல, அப்ப ஏன் என்கிட்ட சொன்ன, சண்டைக்கு போயிடுவாரு. சில பேர் அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதனால சில பேர் இப்படி கூட இருப்பாங்க, ரகசியத்தை சொல்லிட்டு அப்படியே இங்கே எங்கும் பார்ப்பாராம். ரகசியத்தை சொல்லிவிட்டு இங்கும் அங்கும் பார்ப்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா ஹத்தஸ الرجل الرجل பில் ஹதீஸி ثم التفت ஃபஹிய அமானத்துன். ஒருவர் உங்களிடத்தில் ஒரு சங்கதியை சொல்லிவிட்டு அவர் இப்படி இங்கும் அங்கும் பார்க்கிறார் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது ரகசியம் என்று. அவருடைய உணர்வை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்கிறாங்க. அவர் உங்களிடத்துல வாய் திறந்து சொல்றதுக்கு ஒரு மாதிரியா நினைக்கிறாரு, அவர் சொல்லிட்டு அப்படியே முழிக்கிறார் அப்படின்னு சொன்னா நீ புரிந்து கொள், இது அமானிதம், இதை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று நீ உறுதி எடுத்துக்கொள்ளுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மனிதனுடைய சொல்லால் வருகிற செயல்களை மட்டுமல்ல, அவனுடைய உணர்வு என்ன சொல்கிறதோ அந்த உணர்வுக்கு தோதுவாக உன்னை ஆக்கிக்கொள் என்றார்கள். ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களோடு, குறிப்பாக ஒரு சஹாபி நினைக்கிறேன், அவங்களோடு அமர்ந்திருந்தாங்க. பெருமானாரின் முகம் ஒரு விதமாக வாடி இருந்துச்சு. உடனே ஒரு சஹாபி வந்தாங்க, பெருமானாரை பார்த்தாங்க, வீட்டுல போய் சமைக்க சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உணவுக்கு அழைக்கிறார். யாரை சொல்லல, வாங்க எங்க வீட்டுல சாப்பாடு ரெடியா இருக்குது, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உண்ணாமல் இருக்கிறேன் என்பது உனக்கு எப்படிப்பா தெரியும்? யாரை சொல்லலாம், உங்களுடைய முகத்தை பார்த்தாலே தெரிகிறது நீங்க பட்னியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. பிறருடைய உணர்வுகளை பார்த்து மதிக்க கற்றுக் கொடுத்ததால் அந்த சஹாபிக்கு அப்படிப்பட்ட ஒரு பாடம் கிடைத்ததால் பெருமானாரினுடைய முகவாட்டத்தை பார்த்த உடனே உணவு சமைக்க சொல்லிட்டார். இன்னைக்கு நம்ம கூட பழகக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் உண்டு. அவருக்கு என்ன தேவைன்னு நமக்கு தெரியும், கேட்க மாட்டாங்க, வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் சில சிரமங்கள் இருக்கும். அந்த சிரமங்கள் என்னவென்று நமக்கு நன்றாக தெரிந்திருந்தும் கூட அதை நாம் கண்டுகொள்வதே கிடையாது. ஏன் நாம வாய் திறந்து கேட்கட்டும்னு எதிர்பார்ப்போம். இது நட்புக்கு அழகல்லவே. ஒரு நண்பன் என்று சொன்னால் அவனுடைய வாட்டங்களை வைத்தே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஏன் இந்த மாதிரி இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை, நம்ம துவா செய்வோம், கவலைப்படாதீங்க என்றாவது சொல்ல வேண்டும். ஆனால் தெரிந்து கொண்டே பல நட்புகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை கண்டுகொள்வதில்லை. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த மார்க்கத்தில் உள்ள விஷயம் அல்ல. நான் சொல்ல வருவது நல்லோர்களே, அமானிதம் என்று சொல்லப்படுவது அது ரொம்ப நீளமான ஒரு பாடம். அதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அற்புதமாக சொல்லித் தருகிறது. அதே நேரத்தில் அதில் நாம் எந்த அளவு கவனம் செலுத்துகிறோம் என்பதுதான் இந்த நேரத்தில் உள்ள பிரச்சனை. அல்லாஹ் ரசூலும் சொல்லிட்டாங்க, அமானிதத்தை பாதுகாத்து விடு. அப்ப முஸ்லிமாக இருக்கக்கூடிய நாம் இந்த அமானிதத்தை பேணுவதில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அல்லது முக்கியத்துவம் இழந்திருக்கிறோம் என்பதை புரிந்து அறிந்து செயல்படுபவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.